வணக்கம், இது VanjiMalar Tamil Creations. நீங்கள் சேனலுக்கு புதுசுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டனும் கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
VanjiMalar Tamil கிரியேஷனின் இனிய வணக்கங்கள். திருப்பாவை பாடல் இருபத்தி ஒன்பது.
சிற்றம் சிறுகாலே வந்துன்னை சேவித்துன் பொற்றாமரையடியே போற்றும் பொருள் கேளாய்! பெற்றம் மேய்த்துண்ணும் குலத்தீர் பிறந்து நீ குற்றேவல் எங்களை கொள்ளாமற் போகாது இற்றை பறை கொள்வான் அன்று காண்கோ விந்தா! எற்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் முன்றன்னோடு உற்றோமே யாவோம் உனக்கே நாமாட்செய்வோம் மற்றை நம் காமங்கள் மாற்றாலோரும் பாவாய்.
திருவெம்பாவை திருப்பள்ளி எழுச்சி. பாடல் ஒன்பது.
விண்ணகத்தே வரும் நண்ணவுமாட்டா விழுப்பொருளே உன் தொழுபடியோங்கள் மண்ணகத்தே வந்து வாழச் செய்தானே வண்திரு பெருந்துறையாய் வழியடியோம் கண்ணகத்தே நின்று களி தரும் தேனே கடலமுதே கரும்பே விரும்படியார் எண்ணகத்தாய் உலகுக்குயிரானாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.